வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று விவசாய நிலம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா தார் ரோடு, பெரிய தார் ரோடாக இருக்குது. இந்த ரோட்டு மேலே தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது, அது போக போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, இது மாதிரி எல்லா வகையான இதுவுமே இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மெயினாக நெல் வயலுங்க. இது ஃபுல்லாகவே நெல் தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நெல் தான் விவசாயம் பண்ணுறாங்க. பாருங்கள், இது எல்லாமே நெல் தான். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களுக்கு இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம். இந்த இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, அது போக மற்ற விவசாயம் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. நிலத்தடி நீர் மட்டம்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க இது. மொத்தமாக பார்த்திங்கன்னா 20 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 20 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நெல் வயல் தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்துட்டு டோல்கேட்டுலேருந்து, பைபாஸ் டோல்கேட்லேருந்து பார்த்திங்கன்னா 4 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பள்ளப்பட்டியிலேருந்துட்டு மட்டப்பாறை அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இந்த இடம் இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. மதுரை டோல்கேட்லேருந்து பார்த்திங்கன்னா 4 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்துக்கு அடைஞ்சிடலாம். மொத்தமாக 20 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 16 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. 2 கிணறு இருக்குது, அது போக 2 இலவச மின்சாரம் இருக்குதுங்க. டோல்கேட்லேருந்து 4 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் தாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே சுற்று வட்டாரம் எல்லாமே விவசாயம் தான் நடந்துகிட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா நெல் வயலாக இருக்குதுங்க ஃபுல்லாக. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், நம்பர் கொடுக்குறோம் டிஸ்கிரிப்ஷனில். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 16 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோட கடைசியில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.